அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா தைப்பூசம் நிகழ்கிறதுங்க. இந்த தைப்பூச தினம் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு விரத நாட்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த விரத நாளில் வந்து முருகப்பெருமானை நினைத்து நாம் விரதங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில், ஆலயங்களில் போய் தரிசனம் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியான ஒரு தகவல் அப்படின்னு சொல்லலாம். அதுவே ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பல்வேறு வகைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்களினுடைய அமைப்பு சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இது சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதிலும் தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு உரிய தைப்பூச தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பெரும்பாலும் இம்மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சுதானமாக நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
உத்தியோகஸ்தர்களுக்கு அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது அவசியம். வேலை சுமை இருக்கத்தாங்க செய்யும். பெரிய பதவிகளுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரிகளுக்கு திடீரென்று யோகம் கதவை தட்டும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இன மதத்தவர்கள் மொழியினரால் ஆதாயம் அடைவீங்க. சிலர் வியாபார நிமித்தமாக அண்டை மாநிலம் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவிகள் தங்கள் சுய தொழில் மூலமாக தங்கள் வட்டாரத்தில் பிரபலமாவாங்க. நல்ல வருவாயை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரத்தில் பண பற்றாக்குறை வந்தாலும் கூட கடைசியில் தேவையான நேரத்தில் எங்கிருந்தாவது பணம் வந்து சேர்ந்துடும். நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் சில தடை தாமதம் உண்டாகி பிறகு காரியம் கைகூட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வியாபாரிகளுக்கு திடீர் பணவரவும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேற்று மதத்தவர்களும் உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வருங்க. அதே மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் இணைவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவனுடன் இருந்து வந்த பிணக்குகள் யாவுமே தீர்ந்து சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது உத்தியோகத்திலேயோ இல்லை அலுவலகத்திலேயோ நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் வந்து உருவாகத்தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. பொறுமையை பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையின் சிகரம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் விளங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகளை பற்றிய ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாபாரிகள், தொழில் செய்கிறவங்க, இல்லை வியாபாரம் பண்ணுறவங்க, விவசாயிகள், நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படின்னாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து குறைவாகவே இருக்கிறது. இருந்தாலும் சிறு நஷ்டத்தை நீங்கள் ஏற்க வேண்டியதாகவும் ஒரு சிலருக்கு அமைய பெறலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது உங்களுடைய தொழில், வியாபாரம், விவசாயம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி திடீர் பண பற்றாக்குறை வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி காலம் வந்து ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும். அஷ்டம சனியால் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோ அதே அளவுக்கு கன்னி ராசியில் இந்த இந்த காலம் அப்படிங்கிறது வந்து கேதுவாலையும் பல சோதனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கிரகங்களினுடைய பெயர்ச்சி வந்து சாதகமாக இருக்கிறதுனால இன் என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமணம், வணிகம், தொழில் வளர்ச்சி, வேலை, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இவை எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து யோகம் வந்து சற்று கூடுதலாக இருக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா மற்றொரு புறம் வந்து சில விஷயங்கள் வந்து சாதகமான விஷயங்கள் வந்து யோகங்கள் இவை அனைத்தையும் இரண்டு இரண்டாக வந்து இருக்கும். அதாவது யோக பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும், சாதகமற்ற நிலைகளும் மற்றொரு புறம் உருவாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று.
மேலும் பார்க்கும் பொழுது கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக எதிர்பார்த்த இடத்தை வாங்க முடியும். பொன் பொருள் ஒரு சில அன்பர்களுக்கு சேருங்க. கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரித்து காணப்படும். உறவினர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் நீடித்து வந்திருந்த பிரச்சனையும் ஒரு முடிவிற்கு வந்துவிடும். மாணவர்கள் படிப்புல அக்கறைகள் அதிகரித்து காணப்படுவாங்க. விவசாயிகள் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்கள்லையும் சற்று கூடுமான வரைக்கும் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் என்னதான் இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் அலைச்சலும் வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க.
அதே சமயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த பணமும் வந்து சேரவும் வாய்ப்பு இருக்குது. புதிய ஒப்பந்தம் வந்து உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி விவசாயத்தில் இருந்த நெருக்கடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பையும் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தொழில், வியாபாரம் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த திருப்திகரமான ஒரு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களிடம் பணி புரிபவர்களினுடைய மனநிலை அறிந்தும் நீங்கள் செயல்படுவீங்க. எதிர்பார்த்த லாபம் ஓரளவுக்கு கிடைக்கலாங்க தொழில் வியாபாரத்தில். அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வந்து வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களினுடைய ஆதரவு அவ்வப்போது கிடைக்கப்பெறுவீங்க. சமூகத்தில் செல்வாக்கு உயரவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உத்தியோகஸ்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு கிடைக்கப்பெறுவாங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க, சுயமாக தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பும் பார்த்தீங்க அப்படின்னா அமைய பெற வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த நெருக்கடி விலகும். தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை அதிகரித்து காணப்படலாம். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாங்க. இருந்தாலும் கையில் எடுக்கக்கூடிய வேலைகள்லையும் நிதானமாக இருப்பது அவசியம். எந்த முயற்சியாக இருந்தாலும் யோசித்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்படுவதன் காரணமாக வெற்றியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். கேட்ட இடத்துல இருந்து பணம் வர வாய்ப்புகளும் இருக்கு. அரசு வழி முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே போல் இந்த காலகட்டம் வந்து ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த வரவு, பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை, வியாபாரம் விருத்தியாகிறது, கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வருவது, ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருவது, மாணவர்கள் படிப்பில் அக்கறையாக இருக்கிறது, விவசாயிகளுக்கு விளைச்சல்களில் வந்து அதிகம் அமோகமான ஒரு விளைச்சல் கிடைக்கப்பெறுவது, உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கேற்ற லாபம் கிடைப்பது போன்ற நற்செய்திகள், நற்செயல்கள் பார்த்தோம் அப்படின்னா அடுக்கடுக்காக உங்களுக்கு அரங்கேறுவதற்கான வாய்ப்புகளும் பார்த்தீங்க அப்படின்னா சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது இருக்கக்கூடிய வேலை உள்ளிட்டவற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத வண்ணம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள பாருங்கள். கிரகங்கள் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் போன்ற கிரகங்களினுடைய நிலை வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அதனால பணியிடத்துல வீண் விவாதங்களை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் சற்று சவாலாகத்தான் இருக்கும். நினைச்ச காரியங்களை அவ்வளவு எளிதாக உங்களால நிறைவேற்ற முடியாது. மனதுல குழப்பங்கள் அதிகரிக்கும். அதனால எந்த காரியத்தையுமே கவனமாக விழிப்புடன் எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். அதே சமயம் இடி மேல இடி விழற அளவுக்கு பிரச்சனைகளை நீங்க இந்த காலகட்டத்துல எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால எதற்கும் நீங்க இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு தயாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பயிற்சியை தீவிரமா எடுத்துக்கொள்ளுங்க. கடுமையான உழைப்பை செலுத்தினால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்திலையுமே உங்களால வெற்றி காண முடியும். மேலும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையை நுழைச்சு அவ பெயர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அவமானத்திலையும் சிக்கவும் வேண்டாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையே போதும் அப்படின்ற மனநிலையுடன் கொண்டு செல்லுங்க. உடல் நலத்தின் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. வாகனத்தை இயக்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று.